இப்போ உங்க வீடு வந்து கிழக்கு திசை பார்த்து இருக்குது அப்படின்னா நீங்க வந்து உச்ச பகுதியில், அதாவது வடக்கு ஒட்டி கிழக்கு திசை பார்த்த மாதிரி வடக்கு ஒட்டி நீங்க வந்து உங்க வீட்டினுடைய அந்த தலைவாசல் வந்து அமைக்கிறீங்க அப்படின்னா அதனுடைய அந்த தலைவாசலுடைய அந்த கதவுன்னு சொல்றேன்ல, அந்த கதவு வந்து ஓப்பன் பண்ற பகுதி, அதாவது ஓப்பன் பண்ணுன்னு சொல்லும்போது இப்போ அதில் உள்ள பூட்டு, பேட்லாக்கு, இந்த ஆல்ட்ராப்பாலாம் சொல்லுவாங்கல்ல, அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து வடக்கு ஒட்டின மாதிரி நம்ம வந்து லாக் பண்ற மாதிரி இருக்கணும். அந்த வெயிட் வெயிட் அதாவது அந்த ஹிஞ்சஸ் வந்து மாற்ற பகுதி வந்து பார்த்தீங்கன்னாக்கா தெற்கு பகுதியில் இருக்கணும். அப்பதான் நம்ம வந்து அந்த வடக்கு பகுதியில் வந்து நம்ம வந்து ஈஸியாக ஓப்பன் பண்ண முடியும் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. இது ஒன்று. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க வீடு வந்து வடக்கு திசை பார்த்து இருக்குது அப்படின்னா அப்போ அந்த ஹிஞ்சஸ் வந்து எந்த இடத்துல மாட்டணும் அப்படின்னா நீங்க வந்து மேற்கு ஒட்டிய பகுதியில் வந்து மாட்டணும். அதாவது தலைவாசல் வந்து உச்ச பகுதியில் இருக்கும், கிழக்கு ஒட்டிய கிழக்கு ஒட்டிய தலைவாசல் இருக்கும். தலைவாசல் வந்து கிழக்கு ஒட்டி இருந்தா கூட அதுல வந்து அந்த ஹிஞ்சஸ் வந்து எங்க இருக்கணும் அப்படின்னா நீங்க வந்து மேற்கு பகுதியில் வந்து நீங்க வந்து அந்த ஹிஞ்சஸ் வச்சுக்கோங்க. ஹிஞ்சஸ் அப்படின்னு சொல்லும்போது சில சில ஊர்கள் வந்து கீழ்னு சொல்லுவாங்க. அது வந்து ஸ்க்ரூ போட்டு அந்த ஆசாரிகளுக்கு தெரியும், அவங்க ஆசாரி எல்லாம் இதை வந்து கரெக்டாக பண்ணுவாங்க. நம்ம சொல்லணும், சொல்லி கொடுத்தா தான் அவங்களுக்கு தெரியும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னாக்கா வடக்கு திசை பார்த்த இடத்துல வந்து அந்த இன்ச்சஸ் வந்து நீங்க வந்து கிழக்கு ஒட்டின மாதிரி நீங்க வச்சுட்டீங்க அப்படின்னா வெயிட் வந்து உங்களுக்கு வந்து அந்த கதவுனுடைய வெயிட் வந்து கிழக்கு சுவரில் வந்து லாக் ஆகிடும். அப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா நீங்க வந்து ரைட் சைடில் வைக்கும்போது சிறப்பாக இருக்கும். கிழக்கு பகுதியில் வந்து எதனால வை வைக்கிறாங்க அப்படின்னா அந்த கதவு வந்து ஓப்பன் பண்ணி வைக்கும் பொழுது அந்த செவரு செவரு செவரை ஒட்டி நம்ம வந்து அதை வந்து அணைஞ்சிருக்கும் அப்படின்னு சொல்லி அப்போ வந்து அப்போ இப்போ இயற்கையாகவே நம்ம வந்து நமக்கு தெரியாமலேயே ஒரு பகுதியில் உள்ள வெயிட்டை வந்து நம்ம வந்து கிழக்கு பக்கம் வந்து நம்ம வந்து அந்த வெயிட்டை வந்து கடத்தி அதை வந்து நம்ம ஸ்டாப் பண்ணி வைக்கிறோம் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா வடக்கு திசை பார்த்த ஒரு வாசல் இருக்குது, உச்ச பகுதியில் இருக்குது, கிழக்கு ஒட்டி உச்ச பகுதியில் இருந்தா கூட அந்த தலைவாசல் வந்து ஹிஞ்சஸ் மாற்ற, அதாவது கீழ் அப்படின்னு சொல்லும் போது அந்த விசிஆரின்னு சொல்லுவாங்க, சில ஊர்கள்ல வந்து விசிஆரின்னு சொல்லுவாங்க. அந்த விசிஆரி மாற்ற இடம் பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து மேற்கு பகுதியில் இருந்தா சிறப்பா இருக்கும். இப்போ உங்க வீடு வந்து மேற்கு திசை பார்த்து இருக்குது அப்படின்னா அந்த தலைவாசல் வந்து எங்க வைப்போம்? உச்ச பகுதி. உச்ச பகுதின்னு சொல்லும்போது பாத்தீங்கன்னாக்கா வடக்கு ஒட்டிய மேற்கு பகுதி, அந்த இடத்துல நீங்க வந்து இந்த தலைவாசல் வந்து நீங்க வந்து சைஸ் வந்து எது வேணா வச்சுக்கோங்க, ஒரு மூன்று அடி நான்கு அடி அது மாதிரி கூட வச்சுக்கோங்க. அந்த ஹிஞ்சஸ் மாற்ற பகுதி வந்து தெற்கு பகுதியில இருக்கணும். நம்ம வந்து கிழக்கு திசையில வந்து எப்படி நம்ம வந்து தெற்கு பகுதியில வச்சோமோ அதே மாதிரி மேற்கு திசை பார்த்த ஒரு வீட்டுல வந்து அந்த ஹிஞ்சஸ் வந்து நீங்க வந்து ஹிஞ்சஸ், அதாவது ஹிஞ்சஸ் சொல்லுவாங்க, விசிஆர்னு சொல்லுவாங்க, கீழ்னு சொல்லுவாங்க. இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இதை வந்து பாத்தீங்கன்னாக்கா நீங்க வந்து உங்க ஆசாரிட்ட சொன்னீங்கன்னா, ஆசாரினா கார்பெண்டர்னு சொல்லுவாங்க. அந்த கார்பெண்டர் அந்த கார்பெண்டர்கிட்ட நீங்க சொன்னீங்க அப்படின்னா அந்த மேற்கு பார்த்த வீடா இருந்தாலும் அந்த இன்ச்சஸ் மாட்டுறது வந்து தெற்கு பகுதியில வந்து இன்ச்சஸ் மாட்டியாச்சு அப்படின்னா வடக்கு பகுதியில வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். அப்படி வடக்கு பகுதியில வந்து நீங்க வந்து ஓப்பன் பண்ணும் பொழுது அந்த வடக்கு செவுருல வந்து அதனுடைய வெயிட் வந்து அங்க இருக்காது அப்படிங்கிறது தான் கரெக்டா இருக்கும். அடுத்து உங்க வீடு வந்து தெற்கு திசை பார்த்து இருக்குது அப்படின்னா அந்த தெற்கு திசை பார்த்த வீட்டுல வந்து அந்த உச்ச வாசல் எது அப்படின்னா கிழக்கு ஒட்டிய வாசல் தான் உச்ச வாசல். அப்போ உச்ச வாசல்ல வந்து நம்ம வந்து அந்த ஹிஞ்சஸ் மாட்டுறோம், அந்த டோர் மாட்டுறோம் அப்படின்னா அந்த டோர் வந்து பூட்டு எங்க வைக்கணும் அப்படின்னா நம்ம வந்து கிழக்கு ஒட்டிய திசையில வந்து பூட்டு வைக்கணும். உள் பகுதியில இருந்து நம்ம வந்து வெளியே வரோம் அப்படின்னா அப்போ வந்து இடது கை பக்கம் நம்ம வந்து அந்த அந்த ஆள் டிராப்பு பூட்டு எல்லாம் நம்ம வந்து தாழ்பா எல்லாம் போடணும். வலது பக்கம், அதாவது வீட்டுக்கு உள்ள இருந்து நம்ம வந்து தெற்கு பார்த்து வெளியே வரும் பொழுது வலது பக்கம் இருக்கும், வலது பக்கம் வந்து இன்ச்சஸ் போடணும். அதே நேரத்துல வெளியே இருந்து நம்ம வந்து உள்ள போறோம் அப்படின்னா இடது பக்கம், அதாவது லெஃப்ட் ஹேண்ட் சைட்ல வந்து நம்ம வந்து அந்த இன்ச்சஸ்லாம் நம்ம மாட்டணும். ரைட் ஹேண்ட் சைட்ல வந்து லாக் வச்சுக்கலாம், பூட்டு வச்சுக்கலாம். இதுல வந்து இதுல வந்து உங்களுக்கு வந்து ஏதாவது சந்தேகம் இருக்குது, இது மாதிரி ஏதாவது கேள்வி இருக்குது அப்படின்னா eight zero seven two seven six eight seven two one அப்படிங்கிற நம்பருக்கு வந்து நீங்க வந்து கால் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான விஷயத்தை வந்து நான் வந்து நிச்சயமா சொல்லித்தரேன். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். வீரவேல் வெற்றிவேல் பாரத் மாதா கி ஜெய். ஜெய்ஹிந்த்.